அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வரும். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சொல்லின் அறம் எது? சொல்லின் அறம் எது? அகத்தானமன்று இனிதே நோக்கி அகத்தானம் இன்சொலனிதே அறம், இன்சொலினிதே அறம். முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இனிய சொற்களை கூறுவதே ஒரு சிறந்த அறமாகும். ஒருவரை சந்திக்கின்ற பொழுது, மனிதர்களை மனிதர்கள் சந்திக்கின்ற பொழுது அவர்களோடு இனிமையாக பேசுவதும் பழகுவதுமே சிறந்த அறமாகும் என்று குறிப்பிடுகிறார். முகமலர்ச்சியோடு அவரோடு பழகுவதே, பழகி இனிமையான சொற்களோடு உரையாடுவது, அதாவது வன் சொற்களை தவிர்க்க வேண்டும். கேலி கிண்டல்கள்லாம் தவிர்த்து வன்மையான சொற்களை அவர் மனம் புண்படும்படி பேசாமல் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவதே சிறந்த அறம் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.